இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா post office gds recruitment பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இதில் அட்மிஷன் ஸ்டே நம்ம அப்ளை டேட் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். அதாவது இதுக்கான ஷெடியூல் வெளியிட்டிருந்தாங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து இருபத்தோராயிரத்தி நானூற்றி பதிமூணு. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, எண்டிங் டேட் வந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் இதில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பற்றி நம்ம கிளியராக பார்க்குறதுக்காண்டி நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு
அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எடிட்டிங், அதாவது நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் விட்ருந்தீங்க அதில் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க கரெக்ஷன் இருந்தால். அதுக்கப்புறம் என்னென்ன போஸ்ட்டு அப்படிலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கீழே வந்து பிரான்ச் போஸ்டர் போஸ்ட் மாஸ்டரில் வந்து எந்தெந்த மாதிரியான ஒர்க்கு உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற ப்ரொஃபைல் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், இதில் வந்து இதுவும் அதே மாதிரி தான் கீழே வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரியான வேலை இருக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் டக் சேவாக், அதுவும் அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் அலவன்ஸ் சேல்ரி டீட்டெயில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு வந்து பன்னிரெண்டாயிரம் டு இருபத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பதும், assistant branch post master and dak sevak வந்து பத்தாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா உங்களுக்கு கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா ஏஜ் வந்து பதினெட்டு, மினிமம் வந்து பதினெட்டு இருக்கணும், மேக்ஸிமம் வந்து நாற்பது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு அஞ்சு வருஷமும், ஓபிசி கேட்டகரிக்கு மூணு வருஷம். அதுக்கப்புறம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து நோ ரிலாக்ஸேஷன், ஏஜ் ரிலாக்ஸேஷன் இல்லை. அப்புறம் டிசபிலிட்டி வந்து டென் இயர்ஸும், அதுக்கப்புறம் டிசபிலிட்டி ப்ளஸ் ஓபிசிக்கு வந்து பதிமூணு இயரும், டிசபிலிட்டி ப்ளஸ் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு பதினஞ்சு வருஷமும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இது வந்து நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தா போதும், டென்த்து மார்க் வச்சு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதில் வந்து அதுக்கப்புறம் லோக்கல் லாங்குவேஜ், அந்த போஸ்ட் வைஸ் லோக்கல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதர் குவாலிஃபிகேஷன் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா computer knowledge, basic computer knowledge இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சைக்கிளிங் தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு மூணு குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து how to apply, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதில் போய் அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் க்ரிட்டீரியா வந்து மெரிட் லிஸ்ட், நம்ம டென்த்து மார்க் வச்சு மெரிட் பேஸில் தான் நம்மளை வந்து செலக்ட் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஒருவேளை மெரிட் லிஸ்ட்டில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நீங்கள் போகும்போது ஒரிஜினலும் இருக்கணும், அதுக்கப்புறம் ஃபோட்டோ காப்பீஸ், அது எதெல்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கிறீங்களோ அதெல்லாம் ரெண்டு ரெண்டு காப்பி வச்சுக்கோங்க. Mark sheet, identity proof, caste certificate, P W D certificate, E W S certificate, டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் ஒரு வேளை அதுக்கான சர்டிஃபிகேட்டு, டேட் ஆஃப் பர்த்துக்குன்னு சொல்லி ஒரு ப்ரூஃபு, அப்புறம் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் மெடிக்கல் ஆஃபீஸர் எனி கவர்மெண்ட்டு அந்த இதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாம் மொத்தமாக வச்சுக்கணும். அவ்வளோதான். கீழே வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ எந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்ற அனெக்சர் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் ஃபீஸ் வந்து உங்களுக்கு நூறுரூவாயும், எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஃபீஸு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த பிடிஎஃப் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். மேலும் இது மாதிரி ஒரு ஜாப் டீட்டெயிலை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.